ஓமலூர் அருகே தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. ஓமலூர் அருகே உள்ள பாகல்பட்டி செயின்ட் ஜோசப் மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் ஏராளமான மாணவ, மாணவிகள் கலந்து கொண்டனர். பாகல்பட்டி செயின்ட் ஜோசப் மகளிர் கல்லூரி மற்றும் லயம் குரூப் ஆப் கம்பனிஸ் இணைந்து நடத்திய மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று செயின்ட் ஜோசப் மகளிர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. வேலைவாய்ப்பு முகாமினை கொன்சாகா சபையின் தலைமை அன்னையும், கல்லூரியின் தலைவர் ராஜாமணி தலைமையேற்று துவங்கி வைத்தார். இந்த வேலைவாய்ப்பு முகாமிற்கு வருகை புரிந்த 10 க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்களை கல்லூரியின் செயலர் முனைவர் ஆண்டனி மரிய ஜான்சி வரவேற்று பேசினார். மேலும் இந்த தனியார் நிறுவனங்களின் அதிகாரிகள் அந்நிறுவனத்தின் விவரங்கள், நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு உண்டான சூழல், எதிர்கால குறிக்கோள்கள், சம்பளம் பற்றிய அனைத்து விவரங்களையும் முகாமில் கலந்து கொண்ட மாணவ, மாணவிகளிடம் விளக்கி கூறினார்கள். நேர்முக தேர்வு மற்றும் மூன்று சுற்றுகளாக இந்த வளாக வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 10 ஆம் வகுப்பு முதல் கல்லூரி படிப்பை நிறைவு செய்த மாணவ, மாணவிகள் என கலந்து கொண்டனர். முகாமில் பங்கேற்ற 100 க்கும் மேற்பட்டவர்களுக்கு உடனடி பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. இம்முகாமிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி நிர்வாகி அருட் சகோதரி ரீதா மேரி, கல்லூரி முதல்வர் முனைவர் அமீர் மற்றும் கல்லூரி துணை முதல்வர் ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இவ்வேலை வாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு 500 க்கும் மேற்பட்டோர் பயன்பெற்றனர்.
Your success begin right here, right now.
Sister, 10th ஃபெயில்னாலும் வர
வேலையை தன்னை போல ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலையை அதே செஞ்சு கொண்டிருக்கு.
I appreciate and congratulate the management and placement team of their hard work, dedications in making this event a great success.
Most Reverend Sister Dr. Anthony Maria Johnson, the Secretary, Reverend Sister Rita Mary, the Administrator, Dr. Ami, the Principal, Reverend Sister Regina.